பொதுவாக விமலை வச்சு படம் எடுத்து, ஜெய்யை வச்சு படம் எடுத்து எந்த தயாரிப்பாளரும் உருப்பிட்டதாக வந்து சரித்திரமே கிடையாது. mohanlal mammootty போன்ற உத்தமர்களின் முகத்திரையை கிழிஞ்சு போச்சு. சினிமா துறை அப்படின்னால விபச்சார விடுதி மாதிரி ஆயிடுச்சு. சரி அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், என்னப்பா நம்ம இருக்க போகிறது 10 வருஷம், மிஞ்சி போனால் 10 வருஷத்துக்கு மேலே tamil சினிமாவில் தாக்கு பிடிக்க முடியாது. ஹீரோயின்களும் அந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து இங்கே உத்தமிகள் இல்லை. சுதாபரி சக்கரவர்த்தின்னு ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து அவங்கள வந்து கோபனாக பேச ஆரம்பித்தாங்க. ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தைரியம் வந்திருக்கு.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட இன்னொரு விஷயம், அந்த tamil சினிமாவை பற்றி கேட்டீங்க. இந்த tamil சினிமா பற்றி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக தெலுங்கு சினிமாலேயும் அந்த இது இருக்குது. தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 4-5 நடிகர்கள் பிடியில் தான். இப்போ ஹேமா கமிஷன் அறிக்கையில் வந்து எப்படி 15 பேர் கொண்ட தாதாக்கள், அந்த மாஃபியாக்கள் அவர்கள் பிடியில் தான் வந்து மலையாள சினிமா இருக்கின்ற மாதிரி அங்கே வந்து தெலுங்கில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 பேர்கிட்ட தான் அங்கே தெலுங்கு சினிமா மொத்த கைப்பிடியும் வந்து அந்த கும்பல்கிட்ட தான் இருக்குது.
அதாவது மும்பையில் மாஃபியா அந்த டீம்ல இருந்த மாதிரி இப்போ சவுத் சைட்லேயும் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குன்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதே மாஃபியாக்கள் தான் தெலுங்கு சினிமாவில் 5-6 பேர் பிடியில் தான் சில பேர் இருக்குது. குறிப்பாக வந்து 5 பேர் தான் அங்கே. அது யாருன்றது ஆமாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாஃபியா கும்பல் அவங்க வேலையே வந்து தட்டாலடியாக வந்து நடிகைகளை வந்து மிரட்டுறது, தூக்குறது, வந்து என்ன சொல்கிறது, வன்புணர்வுன்னு சொல்லுவாங்கள்ல. இது வந்து பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமையை விட அவங்க வந்து வன்புணர்வு, வன்கொடுமையில் வந்து இறங்குவாங்க. அவங்க தெலுங்குக்காரங்க இருக்காங்கள, அந்த கும்பல் வந்து தட்டாலடியாக பண்ணுவாங்க. அது வந்து அப்பட்டமான ஒரு வழி இல்லை, சிக்கிட்டால் கத்தி கதறி கூப்பாடு ஓட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே அந்த நடிகைகளுக்கு வந்து நரக வேதனையாக போயிடும். அதே மாதிரி தான் இதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த பெண்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப பலகீனமாகி tamil சினிமாவில் வந்து நல்லா வரக்கூடிய நிலமையில் நல்லா வரக்கூடிய நடிகர்களை, வளரக்கூடிய நடிகர்களாக தகுதி இருந்தால் கூட இந்த ஜெய்யு, இந்த விமல், இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தான் மது, இந்த விஷயம், மது விஷயம், பெண்கள் விஷயத்தில் தான் படு வீக்காகி பல தயாரிப்பாளர்களை வந்து நடுத்தருவில் நிப்பாட்டி பெரிய அளவில் வந்து தயாரிப்பாளர் என்ன சொல்கிறது, பெரிய சித்திரவதை ஆயிடுச்சு. அதெல்லாம் நம்ம வந்து சகிச்சிக்கவே முடியாது. அந்த சித்திரவதை தான் இப்போ ரீசெண்டாக கூட இப்போ நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. விமல் வந்து இப்போ போன ஒரு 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 வாரத்துக்கு முன்னாலாம் அந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லைன்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமாங்க.
அது படம் வந்து நல்லபடியாக டாக் இருந்துச்சு. இருந்தால் கூட வந்து இப்போ வசூல் ரீதியாக எப்படி நமக்கு தெரியல. அது பல இந்த மாதிரி படம் பொதுவாக விமலை வச்சு படம் எடுத்து ஜெய்யை வச்சு படம் எடுத்து எந்த தயாரிப்பாளரும் உருப்பிட்டதாக வந்து சரித்திரமே கிடையாது. எந்த தயாரிப்பாளர் இப்போ இருக்காங்கன்றது உயிரோடு இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா, நடுத்தரில் இருக்காங்களே கூட தெரியாது. அப்படி தான் ஒரு படம் வந்து 2018 மன்னர் வகைரான்னு ஒரு படம் வந்து விமல் சொந்தமாக தயாரித்து அந்த படத்தை ஆரம்பித்தார். அதுக்கு வந்து கோபி அப்படின்றவர் ஒரு துபாய்க்காரர். அவர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணும்போது 3 கோடி 4 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. படம் ரிலீஸ் அப்போ வந்து கொடுத்துட்றேன் வட்டியோட சேர்த்து அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் போடும்போது அக்ரிமெண்ட்டில் போட்டு வாங்கிட்டார். படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் வந்து ஊற்றிருச்சுன்னு வைங்க. படம் ஊற்றினா ஊற்றினா வாங்கின கடன் வாங்கினவன்ட்ட திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? இவர் கொடுக்கல. பல கட்டம் இழுத்துட்டு 3 வருஷம் இழுத்தடிச்சு ரெண்டாவது அப்போயே வந்து அவர் ஜெயம் கோர்ட்டு ஒன்று கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டார் ஜார்ஜ் டவுனில். அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து 2021 பஞ்சாயத்தில் வந்து 3 கோடி ரூபா வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி 3 கோடி ரூபாயை வந்து வட்டியோட ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுத்துட்றேன்னு சொல்லி 2021 தயாரிப்பாளர் சங்கத்தில் அக்ரிமெண்ட்டு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அதன் பிறகு 2 வருஷம் ஆகி 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகி கொடுக்கல ஒன்று தான் இவர் அந்த கோபின்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இப்போ அந்த கோர்ட் வந்து என்னென்னா நேற்று வந்து ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. 3 கோடியை வந்து இத்தனை வருஷத்துக்கு 3-4 வருஷம் ஆயிடுச்சு. அந்த 3 கோடி ரூபாய்க்கு 18% வட்டியை போட்டு அவருக்கு திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டாங்க. இந்த உயர்நீதிமன்ற உத்தரவு. அதெல்லாம் என்ன சொல்லணும்னா இப்போ அந்த கோபின்றவர் அதோடு போனவர் தான் துபாய்க்கு. ஆமாம், துபாய்க்கு ஓடி போன மனுஷன் தான் இவர். போங்கடா நீங்களும் ஆச்சு உங்கள் சினிமாவாச்சுன்ட்டு அந்த மாதிரி நடிகர்கள் வந்து தயாரிப்பாளர்களை கதற போடுற நடிகர்கள்லாம் நிறையா பேர் இருக்கான். அதே விமல் தான் வந்து அந்த கோபி மேலேயும் இன்னொரு தயாரிப்பாளர் சிங்காரவேலன் அப்படின்றவர் மேலேயும் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க 2 பேரும் சேர்ந்து என்னைய மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு சீட்டிங் கம்ப்ளைண்ட் மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து உண்மை இல்லை அப்படின்ட்டு போலீஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. போயா நீ வேலையை மாச்சு சும்மா இப்போ டூப்ளிகேட் கொண்டாந்துருக்க போர்ஜரியான கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டில் எந்த விதமான இதுவும் புகாருக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி போலீஸை ரிஜெக்ட் பண்ணிச்சு வைங்க. அதான் எதுக்கு சொல்ல வரேன்னா இப்படித்தான். அதாவது நீ எதுக்கு 3 இப்போ இந்த கடன் பிரச்சனை இப்போ 3 கோடிக்கு 18% வட்டி வருஷத்துக்கு சேர்த்து கட்டுன்னு கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்குன்னா எல்லாமே காரணம் பொம்பளை சகவாசம், குடி சகவாசம், இதில் தான் அந்த அண்ணன், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆனால் அவங்க ஊர்வசி பேசுனதுலேயே ஆக்சுவலாக இந்த கமிட்டியை வந்து அந்த அடிப்படை வசதி, அந்த ஊதியம், அதை பற்றி தான் இருக்குது, மற்ற தொந்தரவு விஷயமெல்லாம் சின்ன விஷயமா தான் இருக்குன்ற மாரி அவங்க மேல் பக்கமாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இது எல்லா துறையிலையும் இருக்குது, சினிமா துறையில் மட்டும் ஒரு காமனான ஒரு இன்டர்வியூ மாரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கள்.
அதான் பொதுவாக இப்போ பெண்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாத்த ஐடி துறையாக இருக்கட்டும், வந்து அரசு துறைகள் இதாக இருக்கட்டும், மருத்துவத்துறை. இப்போ அந்த பெண் டாக்டர் கொலைன்றது கல்கத்தாவை புளிச்சு உலுக்கிட்டு இருக்கு இல்லையா? கல்கத்தாவே உலுக்கி இப்போ நாடே உலுக்கிட்டு இருக்கு அந்த பெண் டாக்டர் கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கு தீவிரமாக விசாரித்து அதனோட உண்மை தெரிய வரும்போது தான் அதன் பின்னால் என்னென்ன கொடுமை நடந்துச்சு, இந்த கொலைக்கு பின்னால் என்ன நடந்த என்ன கொடுமை நடந்துச்சுன்றது வெளியே வரும். அதே மாதிரி நீங்கள் ஐடி துறையில் இருக்கட்டும், காவல்துறையில் வந்து பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனை அரசு துறைகள் தனியார் துறைகள் வந்து பெண்கள் வந்து காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணி 7 மணிக்கு பெண்கள் வந்து நிம்மதியாக வீடு திரும்புறது அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாச்சு. பெற்றவங்கெல்லாம் வந்து வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு அந்த பிள்ளை வீடு திரும்புகிற வரைக்கும் அவர்கள் படுற அவஸ்தை வந்து பெரும் சித்திரவதையாக இருக்குது. இப்போ நீங்கள் முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ட்ரெயின், அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஒரு பெண் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அந்த பெண் ஒருத்தி, அந்த பிள்ளைய வந்து ஒரு 4 பேர் கும்பல் வந்து இப்போ சாயங்காலம் ட்ரெயின் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது அத்துமீறி நடந்து அந்த பிள்ளையை போட்டு படாப்படுத்தியிருக்காங்க. அது கூப்பாடு போட்டு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லா துறைகளையும் இப்போ ஊர்வசி சொல்கிறது வந்து சினிமாவில் மட்டும் இல்லைடா, எல்லா துறையிலையும் வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. மலையாள சினிமாவில் வந்து நடிகைகள் வந்து போல்டாக வந்து வெளியில் சொல்கிறாங்க முற்போக்காக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னொரு தான் வந்து ஊபி உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரி மாநிலங்களில் பிற்போக்குத்தனமான மாநிலங்களை வந்து பெண்கள் வந்து படிக்காத பெண்களை கூட வந்து படாப்படுத்தி மரத்தில் கட்டி வைக்கிறது, ஊரை விட்டு வளர்க்கிறது, செருப்பால் அடிக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய சித்திரவதைகளுக்கு, கொடும் சித்திரவதைகளுக்கு பெண்கள் வந்து ஆளாகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதே வந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் கேரளாவில் பெண் டாக்டர் விஷயம். அதே அங்கே அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு நடிகை தான் ரிதாபரி சக்கரவர்த்தின்னு ஒரு நடிகை. அந்த நடிகை வந்து அவங்களும் வந்து இப்போ ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நடிகை என்னையும் வந்து இப்படி நானும் வந்து ஒரு பல வருஷமாக ஒரு 7-8 வருடங்களாக அந்த மாதிரி சித்திரவதைக்கு ஆளாயினேன். என்னுடன் சேர்ந்த சக நடிகைகள் வந்து இந்த மாதிரி சித்திரவதைக்கு ஆளாயிருக்காங்க. சினிமான்றது வங்காள மொழி சினிமாலையும் இந்த மாதிரி பெரிய காம கொடூரங்கள்லாம் இருக்காங்க. இவர்களெல்லாம் வந்து விசாரித்து தண்டிக்க கொடுத்த இந்த நம்ம முதல்வர் வந்து மம்தா பானர்ஜி வந்து தண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி. இல்லை அப்படின்னா சினிமா துறை அப்படின்னால விபச்சார விடுதி மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி பேராபத்து வந்து விபச்சார விடுதி அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து ஒரு காஸ்ட்லியான விபச்சார விடுதி. அந்த காஸ்ட்லியான விபச்சார விடுதி அப்படின்ற ஓப்பனாக தெரியறதுக்கு முன்னால் இந்த கொடுமையெல்லாம் தடுக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி வந்து உரிமையாக நடவடிக்கையை வந்து சீக்கிரம் எடுக்கணும்னு சொல்லி அந்த நடிகையும் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இங்கே மலையாள சினிமாவில் குற்றம் சாட்டிய வெங்காலத்தை சேர்ந்த ஸ்ரீலேகா மித்ரா அந்த நடிகையும் வந்து கேரளா வங்காள முதல்வருக்கு, மேற்கு வங்காள முதல்வருக்கு மம்தா பானர்ஜிக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி காம கொடூரங்கள்லேருந்து எங்களெல்லாம் காப்பாற்றுங்க அப்படின்னு. அதனால் கூடிய விரைவில் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வுன்றது கண்டிப்பாக வந்து தேவை தான். பாதுகாப்பு நிச்சயம் தேவை. அது இந்த மாதிரி சினிமாக்கள் வந்து ஏன்னா இங்கே வந்து புகழும் பணமும் வந்து பெருகி கிடக்கிற துறை. அதில் வந்து வேணுக்குன்னே போய் விழுகிற நடிகைகள் இருக்குது. அதுகளை பற்றி நம்ம வந்து கவலைப்பட போகிறதில்ல. ஒரு சினிமாவும் ஒரு வேலை, சினிமாவும் ஒரு கௌரவமான தொழில் அப்படின்னு நம்பி ஒரு போகிற பெண்கள் இருக்காங்கல்ல. இப்போ உள்ள இளம்பெண்கள்லாம் வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பணக்கார பெண்கள் நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு அந்த நடிப்பு மேலே உள்ள ஆர்வம், அந்த விஷயம், அவங்களுக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, புகழ் முக்கியமாகப்படுது. அப்போ அந்த மாதிரி பெண்கள் வந்து வரும்போது சில பேர் போல்டாக இருக்கக்கூடிய நடிகைகள் உண்டு. சில பணக்கார பெண்களுக்கு வந்து சரி அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், என்னப்பா நம்ம இருக்க போகிறது 10 வருஷம், மிஞ்சி போனால் 10 வருஷத்துக்கு மேலே tamil சினிமாவில் தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு ஹீரோயினாக தாக்கு பிடிக்கிறதுனா 8லேருந்து 9 வருஷம் தான். 10வது வருஷம் வந்து ரிட்டையர்ட் ஆயிரும், இல்லை கல்யாணம் ஆயிரும், அப்புறம் அக்கா ஆயிடுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி பெண்கள் வந்து தானாக வழியே விழுந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற நடிகைகள் உண்டு. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உடன்படாமல் இந்த மாதிரி ஆவேசமாக பொங்கக்கூடிய நடிகைகள் உண்டு. அதனால் கூடிய சீக்கிரம் வந்து tamil சினிமாலையும் வந்து அந்த புயல் தாக்கும்.
அதான் சார், இப்போ ஆக்சுவலாக திரைத்துறையில் மற்ற துறையை விட திரைத்துறையில் அதிகமாக இருக்குது. எதுக்காகனா அந்த புகழ், அந்த ஃபேம்ன்றீங்க. ஆனால் இது இந்திய திரைத்துறையில் அந்த அளவுக்கு பேசப்படலையா சார்? கொஞ்சம் ஒரு சைலண்ட்டாகவே இருக்குது இந்த இஷ்யூ.
இந்தியாவில் அதை விட அதான் வரும்ல. இப்போ நீங்கள் வருஷம் அப்படியே தான் புயல் வந்து சில இந்த கரையோர கரைகளை கடந்து கடந்து அப்படி நம்ம இப்போ தமிழ்நாட்டுக்கு இருந்து நம்ம வந்து அப்படி ஆந்திராவுக்கு வந்து விசாகப்பட்டினம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒடிசாவுக்கு போய் அந்த கரையை கடக்குது அப்படின்னு சொல்லி வானிலை மையம் வந்து எச்சரிக்கை சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி வந்து என்ன அது மும்பையில் வந்து மும்பை கடற்கரை போய் தாக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதனால் மும்பையில் வந்து இதை விட டான்கள்லாம் இருக்கும். இங்கே வந்து இங்கே தாதாக்கள் அப்படின்னா அங்கே டான்களாக இருப்பான். மும்பையில் வந்து டான் அந்த மனநிலையில் தான் இருப்பான். இங்கே வந்து தாதாக்கள் மாஃபியாக்கள் இருப்பான். மும்பையில் வந்து பெரும்பாலும் வந்து உங்களுக்கு டான்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய டான் அப்படிம்பா அவன் ஒரு அண்டர் கிரவுண்டு தாதாக்கள் இருக்காங்கல்ல, நிழல் உலக தாதாக்கள். அந்த தாதாக்களுடைய தொடர்பில் உள்ள ஹீரோக்கள் வந்து இந்தி சினிமாவில் வந்துருந்து அந்த தாதாக்களுக்கு கப்பங்கட்டுற ஹீரோக்கள் உண்டு. அதே மாதிரி அவனுக்கு அந்த தாதாக்களுக்கு தேவையான ஹீரோயின்களை சப்ளை பண்ணுற ஆட்களும் உண்டு. அதனால் அவனும் மாட்டுவான், எல்லா பேரும் மாட்டுவான். இப்போ ஏற்கனவே வந்து இப்போ பொதுவாக எல்லா மொழி சினிமா வந்து கிட்டத்தட்ட ஒரு வந்து டேமேஜ் ஆகி அப்படியே கிழிஞ்சு இப்போ ஒரு அந்த அது என்ன சொல்லுவாங்க, ஏறத்தாழ அந்த சோழி முடிகிற கண்டிஷனில் தான் வந்து இந்த சினிமாவே இப்போவா போவான்னு குத்துயிரும் கொலையுருமா உயிராக ஊசலாடிக்கிட்டு இருக்கு உயிர். அதை வந்து இந்த மாதிரி புகார்கள், பாலியல் குற்றச்சாட்டு, செக்ஸு டார்ச்சர்மெண்ட்டு, ஹராஸ்மெண்ட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு இப்படின்ற டிசைனாக வந்து வந்து உள்ளதையும் சோழி முடித்து ஒரு சினிமாவுக்கு உண்டான அந்த இது இருக்குங்க இல்லையா, எல்லாருக்கும் உண்டான சினிமா மயக்கம், அந்த மயக்கத்தை தெளிய வச்சிருச்சுன்றது உண்மை. அது போக போக வந்து எப்படி வேணாலும் மாறலாம். இல்லை ரைட்டு, இன்னும் ஒரு 10 நாளில் வேறு ஒரு இன்னொரு வேறு ஒரு அதிர்ச்சி. இப்போ இந்த மலையாள சினிமாவும் சொல்லலாம், பொதுவாக சினிமாவும் சொல்லலாம். வேறு ஒரு அதிர்வான சம்பவம் நாட்டில் நடந்துச்சுன்னு வைங்க, அப்புறம் ஹேமா கமிஷனை தூக்கி குப்பையில் ஓட்டுறான் மட்டும் போயிடறேன், அப்புறம் அங்கிட்டு டிராவர் ஆயிடுவான். அதனால் வந்து நமக்கு மக்கள் மனநிலைக்கு அதான், மக்கள் நீங்களும் தான் நானும் தான். நம்ம இன்னொரு 10 நாளில் இதெல்லாம் வந்து ஆறி வைங்க, இன்னொரு சம்பவம் நாட்டை உழுக்கிற சம்பவம் ஒன்று நடந்துச்சு வைங்க, எல்லா பேரு கவனம் 50 பேரும் அங்கிட்டு தான் போவான். அப்புறம் இவன் ஹேமா கமிஷன் அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு வந்துடும். இதே தான் நடக்க போகுது. இதில் வந்து நம்ம நிறையா இதுக்கு முன்னால் நிறையா வந்து கமிஷன் ரிப்போர்ட்டுகளையும் பார்த்துட்டோம், பல நாட்டை உழுக்கிற சம்பவங்களையும் பார்த்துட்டோம். அதனால் அதெல்லாம் தூக்கி தூர போட்டு நம்ம ஹோட்டல் நம்ம வந்து நம்ம பொழப்பை பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்றது எல்லாருக்கும் உண்டானது தான். அதில் வந்து இதில் யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. நீங்களும் விதிவிலக்கு இல்லை, நானும் விதிவிலக்கு இல்லை, மக்களும் விதிவிலக்கு இல்லை.
அதான் அது கேரளா திரைத்துறை, அந்த ஆந்திரா திரைத்துறை சொன்னீங்க. tamil துறையிலையும் அந்த மாதிரி மூத்த நடிகர்களோட தலையீடு இருக்கா சார் இதில்?
இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு மலையாள சினிமாவை பொறுத்த நாம ஏற்கனவே இப்போ நான் இதை வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி mohanlal mammootty போன்ற உத்தமர்களின் முகத்திரையே கிழிஞ்சு போச்சு, ரைட்டுங்களா? அங்கே வந்து வெளிப்படையாக அவர்களுடைய பேர் வந்து நார ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி tamil சினிமாவில் எத்தனை மூத்த நடிகர்கள், எத்தனை இளம் நடிகர்கள், எத்தனை வந்து இப்போ இருக்கிற மெகா ஹீரோக்கள், டாப் லெவல் ஹீரோக்கள், எவன் அவன் முகத்திரை எந்தெந்த நேரத்தில் கிழிய போகுது, எவன் அவன் உத்தமன் பேர் வந்து ஊசலாட போகுது, இது வந்து எப்போ வேணால் நடக்கும். அதனால் வந்து இவன் தான் யோக்கியன் அவன் தான் யோக்கியன் அப்படின்னு நம்ம யாரையும் வந்து நம்ம சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஹீரோயின்களும் அந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து இங்கே உத்தமிகளும் இல்லை. அவன் எப்படி உத்தமம் இல்லை, அது மாதிரி உத்தமிகள் இல்லைன்றதையும் நம்ம வந்து ஒத்துக்கிறோம். ஏன்னா தப்பு வந்து ரெண்டு தரப்புலையும் இருக்கும். அதனால் முழுக்க அதாவது ஒரு பெண் குற்றச்சாட்டுங்கிறது ஒரு வலுவான ஆயுதமாக வந்து வெளியில் வந்து அது தெரியுது. பெண் குற்றம் ஏன்னா பெண்கள் வந்து பொதுவாக அந்த எனக்கு நடந்த தனக்கு நடந்த இந்த மாதிரி ஒரு அசிங்கங்களை வந்து பொது வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்கி தயங்கி சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் துணிச்சல் அதிகமான பிறகு தான் அது ஓப்பனாக சொல்லுவாங்க, இப்போ ஆரம்பிப்பாங்க. அதனால் அவர்கள் மேலேயும் வந்து நம்ம வந்து ஓவராக கரிசனமும் காட்டிட முடியாது, நம்ம வந்து கண்டிச்சிடவும் முடியாதுன்ற கண்டிஷனில் தான் இப்போ இருக்கிற நிலைமை இருக்குது.
ஓகே.